பசங்க பொண்ணுங்க யார் நல்லா சமைப்பா?
பொண்ணுங்க தானா?
Girls தான் நல்லா சமைப்பாங்க.
பசங்களும் சமைப்பாங்க, பொண்ணுங்களும் சமைப்பாங்க. பசங்க.
அது வெட்டிங் எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் பாய்ஸ் தானே பெரும்பாலும் சமைக்கிறாங்க. பிரில்லியண்டா இருக்காங்க, அது நல்லா இருக்கும். நாங்க எந்த நாளும் சமைக்கிறதுனால எங்க சாப்பாடு எப்படி கம்ஃபர்ட்டா இருக்காது அவங்களுக்கு.
எல்லாத்தையும் நல்லா சமைச்சு விட்டுருவீங்க.
நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இல்ல, எல்லாத்தையும் சமைக்க மாட்டோம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இல்ல, இப்ப சமையல்னாலே பொண்ணுங்க தானே சொல்லுவாங்க, பொண்ணுங்க தான் நல்லா சமைப்பாங்க அப்படின்ட்டு.
ஏய் உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
ஏன் பசங்க சொல்றீங்க?
அது வந்து அவங்க அது சொல்ல தெரியலையே.
எப்பயுமே சமைச்சு சமைச்சு போர் அடிச்சிருப்போம். இருந்திருந்தா அவங்க ஒரு தடவை சமைச்சாலும் அது ஸ்பெஷலா இருக்கும்.
கதை இப்படி போகுதா?
Girls தான் நல்லா சமைப்பாங்க. ஏன்னா சின்னதுல இருந்து Girls வந்து அம்மா அப்பா கிட்ட இருக்கிறனால அவங்க டக்குன்னு கத்துக்குவாங்க. பாய்ஸை விட கொஞ்சம் இம்ப்ரூவா நிறைய.
பசங்க எல்லாம் வெளியில போயிட்டா வளருவாங்க, அம்மா அப்பா கிட்ட.
அவங்க வந்து விளையாடுறது, போன் பாக்குறது, மெச் பாக்குறது, அதுல டைம் போயிரும் தானே. அதுல அப்ப ரொம்ப அட்டாச் ஆகி இருக்க மாட்டாங்க குக்கிங்ல.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
அதனால Girls தான் நான் நினைக்கிறேன்.
பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஃபீல்ட்ல வந்து பசங்க தானே சமைக்கணும். வெட்டிங்ல பசங்க தான் சமைக்கணும், பொண்ணுங்க தான் சமைக்கணும். எதுக்காக பசங்க சமைக்கணும்?
புரியல. பயம்.
கேர்ள்ஸுக்கு சேஃப்டி முக்கியம் தானே. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறேன்னா அவங்க அந்த இடத்த விட்டு வெளியே வந்திருக்காங்க, அவங்க ஃபேமிலியை பார்க்கணும். அதனால பாய்ஸ் அந்த இடத்துக்கு குக் பண்ண போறாங்க.
இப்ப ரெஸ்டாரண்ட் ஃபீல்டு எடுத்தா மத்த செக்ஷன்ல எல்லாம் Girls வேலை செய்வாங்க. சமைக்கிற செக்ஷன்ல ஏன் Girls இருக்க மாட்டாங்க?
அதுதான்
பெரும்பாலும் அதிகமா.
ஆமா, அதிகமா பாய்ஸ் தான். ஏதாவது ஈவெண்ட்னாலும் சரி ஃபங்க்ஷன்னாலும் பாய்ஸ் தான் சமைக்கிறாங்க.
ஆமா, அதான் ஏறு. இப்ப நீங்க தான் சொன்னீங்க நல்லா Girls சமைப்பாங்க, அப்ப கேர்ள்ஸை தானே போடணும்.
ஆமா.
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ.
எனக்கு வந்து இதுக்கு எப்படி பதில் சொல்றேன்னு தெரியல.
பசங்க தான் நல்லா சமைப்பாங்க.
இல்ல, Girls தான் நல்லா சமைப்பாங்க.
ஈக்குவலா மைண்டம் பண்றாங்க.
ஏன்னா Girls வந்து இப்ப ரெஸ்டாரண்ட்க்கோ ஹோட்டலுக்கோ சமைக்க போனாங்கன்னு சொன்னா
நினைச்சாலே தலை சுத்துல.
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சேஃப்டி ஃபர்ஸ்ட் வந்து கிளியரா இருக்குதான்னு பார்க்கணும். 100% அவங்களுக்கு வந்து சேஃப்டி ஓகேவான்னு அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அவங்களோட பேக்ரவுண்ட் ஒண்ணு, அவங்களோட ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்லைன்னா பிரதர்ஸா இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அப்பாங்களா இருக்கலாம். அவங்க வந்து ஓகே சொல்லணுமே.
அவங்க எப்படி சொல்லுவாங்க? வீட்டுல அவங்க சாப்பிட்டுருப்பாங்க தானே.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துருவாமா இல்லையா? பயப்படதான் செய்யறான். லேஸ் வேட்டா கேளுங்க.
சேஃப்டி தானா? ஏன்னா போற இடத்துல தனியா தங்க வேண்டி வரும்.
அவங்க சேஃப்டி பார்க்கல, ரெஸ்டாரண்ட் வரவங்களோட சேஃப்டியை பார்த்து அவங்க சமைக்க விட மாட்டேங்கிறாங்க.
அவனுக்கு அவன் உசுருக்கு என்னடா உத்தரவாதம் இருக்கு?
என்னன்னா
ரெஸ்டாரண்ட்க்கு வர்ற கஸ்டமர் இருக்காங்க தானே, அவங்களோட சேஃப்டி முக்கியமே.
அது வந்து ரெண்டாவது விஷயம் தானே. மொதல் விஷயம் வந்து கேர்ள்ஸுக்கு அவங்களோட சேஃப்டி முக்கியம்.
பொண்ணுங்க தானா?
ஏன்?
சின்னதுல இருந்து அம்மா தானே சமைச்சு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். அப்போ பொண்ணுங்க தானே. அம்மா சமையல் தானே நல்லா சாப்பிட்டு எல்லாம் வளர்ந்துருப்பாங்க. அதனால பொண்ணுங்க தானே.
அதனால பொண்ணுங்க.
அப்போ ஏன் ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து பசங்களை சமைக்கணும்?
வீட்டுல எலோட் இல்லாதனால தானே. வீட்டுல எலோட் இல்லாதனால தானே.
இல்லாட்டி சமைச்சிருவீங்க பையன்.
ஆமா.
நல்லா சமைச்சிருவீங்க.
நான் சமைச்சிருவேன்.
நீங்க என்ன நல்லா சமைப்பீங்க?
அப்படின்னா எல்லாம் சமைப்பேன் நான்.
பசங்களும் சமைப்பாங்க, பொண்ணுங்களும் சமைப்பாங்க.
அப்படி சொல்லி தங்கம்.
யார் நல்லா சமைப்பா?
நல்லானா ரெண்டு பேருமே சமைப்பாங்கண்ணா.
ரெண்டு பேருமே சமைப்பாங்க. யார் நல்லா சமைப்பா?
Good question.
நல்லானா Girls தான்.
ஏன்?
கேர்ள்ஸுக்கு வந்து சமைக்கிறதுல கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால Girls வந்து நல்லா சமைப்பாங்க.
அப்போ ரெஸ்டாரண்ட் இதுகளில் வந்து Girls தானே போகணும், எதுக்காக?
அது வந்து சுச்சுவேஷன் பொறுத்து அண்ணா. ஏன்னு கேட்டா கேர்ள்ஸுக்கு வந்து பெருசா வெளியில போறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்காது. அதனால பாய்ஸ் சமைப்பாங்க. பாய்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால வெளியில போய் சமைக்கிறது அப்படி இப்படி செய்யறாங்க. கேர்ள்ஸுக்கு அவ்வளோ பெருசா இருக்காது. அதனால
சரி,
பசங்க சமைப்பாங்கண்ணே.
ஐயோ, நீ ஒருத்தி தான் உண்மையை பேசுற.
ஒத்துக்கிட்டீங்க, ஏன் அப்படி?
இப்ப வந்து கூடுதலா வந்து என்னன்னா, ஹோட்டல்லையும் சரி, நிறைய இடங்கள்லயும் சரி வந்து பாய்ஸ் வந்து அந்த கோர்ஸ் செஞ்சு நிறைய அந்த சமைக்கிறதுக்கெல்லாம் இது பண்ணிட்டாங்க. அப்ப Girls தான், கேர்ள்ஸும் சமைப்பாங்க தான். ஆனா இப்ப பாய்ஸும் நல்லாவே அந்த பெஸ்டா இருக்காங்க அதுல. ம்.
உங்களோட வீட்டில் வந்து யார் சமைப்பா?
எங்க வீட்லனா எங்க அம்மா தான்.
யார் சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்க வீட்லனா எங்க அம்மா தான்.
நம்மளோட சமையல் தான் ரொம்ப பிடிக்கும். வேற யாரும் சமைக்க மாட்டீங்களா?
அம்மா சமைப்பாங்க. இருந்திருந்த வாக்குல நான் சும்மா சமைப்பேன். ஆனா அம்மாவோட சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மற்றவங்களுக்கு
எங்க வீட்ல எங்க அம்மாவோட சமையல் தான் பிடிக்கும்.
எல்லாத்துக்கும்.
ம்.
இப்போ நீங்க சமைச்சா என்ன நல்லா சமைப்பீங்க? சுடு தண்ணி,
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஏன் அப்படின்னா நான் சமைக்கிறதுல எங்க அம்மாவுக்கு பிடிக்கிறது வந்து கத்திரிக்காய் தான்.
கத்திரிக்காய். ஏன் எப்படி வைப்பீங்க?
அதை நான் பொரிச்சு கத்திரிக்காய் இல்லாட்டி கருவாடு போட்டு பொரிப்பேன்.
சொல்ல போலயே. இப்ப நீங்க சமைச்சா ஓகே, அது பெஸ்ட்னு சொல்லுவாங்கன்னா உங்களோட வீட்டுல அப்படியா?
ஆமாண்ணா.
அப்பா சமைக்க மாட்டாரு.
அப்பா சமைக்க மாட்டாரு. இதுவரையும் சமைச்சது
சரி, நீங்க வெடி முடிஞ்ச பிற்பாடு உங்களோட ஹஸ்பண்ட் சமைக்கணும்னு நினைப்பீங்கன்னா நீங்க சமைப்பீங்க?
ரெண்டு பேருமே சேர்ந்தே.
சேர்ந்தே சமைப்பீங்க.
ஐயோ,
அதெல்லாம் பாட்டு சேர்ந்தே சமைக்காங்க. எது நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஹஸ்பண்ட் சமைக்கிறதா இல்லாட்டி நீங்க சமைக்கிறதா?
அந்த நேரத்துல எது நல்லா இருக்கோ அது.
எல்லாமே சமைக்க தெரியுமா உங்களுக்கு?
எல்லாமே சமைக்க தெரியும்னு சொல்ல எல்லாருமே.
ஃபியூச்சர்ல வெட்டிங் முடிச்சிட்டீங்க, ஹஸ்பண்டும் நீங்களும் மட்டும் தான் தனியா டெய்லி கத்திரிக்காய் போட்டு போடுவீங்களா?
அப்படின்னு நான் வெஜிடபிள்லயே கொஞ்சம் தான் சமைப்பேன். மத்தபடி மத்தெல்லாம் நான் சமைக்க மாட்டேன்.
அப்போ நான்வெஜ்ல
நான்வெஜ் எல்லாம் நான் சமைக்க மாட்டேன்.
அப்போ என்ன பண்ணுவார் ஹஸ்பண்ட் சாப்பாடு?
அந்த நேரத்துல பழகிக்கலாம் தானே.
பழகிக்குவீங்க, அவரை வச்சு பழகிடுவீங்க. ஓகே.